எழுபத்தி ஒன்று தேர்தலிலே வெற்றி பெற்றதற்கு பிறகு கலைஞர் சொன்ன ஒரு வரி, நாம் பகுத்தறிவு பிரச்சாரத்தை தொடர்வோம், பக்தி பிரச்சாரத்தை தடுக்க மாட்டோம். அடிப்படை ஜனநாயகம் எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். நாம் பகுத்தறிவு பிரச்சாரத்தை தொடர்வோம், பக்தி பிரச்சாரத்தை தடுக்க மாட்டோம். நமக்கும் அவர்களுக்குமான அடிப்படை வேறுபாடே அதுதான். நாம் நம் கருத்தை சொல்லுவோம், நீ உன் கருத்தை சொல் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. நான் மட்டும்தான் சொல்வேன், நீ சொல்லக்கூடாது என்பது அவர்களின் போக்கு. அதுதான் நாம் பாசிசம் என்று சொல்லுகிறோம். எனவே அப்போதே கலைஞர் சொல்லிவிட்டு இன்னொன்றையும் சொல்லுகிறார், எதையும் நாம் தொலைநோக்கு பார்வையிலும் மக்களினுடைய நலன் கருதியும் செய்திட வேண்டும். நான் திருவாரூர் தேரை ஓட வைத்தேனே, அதற்காக பல லட்சம் ரூபாய் செலவு செய்து அந்த சாலைகளை சரி செய்தேனே என்று பகுத்தறிவு கருத்துடைய நண்பர்கள் சிலர் வருத்தப்பட்டுக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், பல லட்சம் ரூபாய் செலவில் அந்த தெருக்கடை நான் செப்பனிட்டேன். ஒன்றை மறந்து விடலாமா? அந்த தெருக்களில் நான்கு நாள்கள் தான் தேர் ஓடும், மற்ற எல்லா நாள்களிலும் மனிதர்களுக்குத்தானே அது பயன்படும், அந்த மக்களுக்கு தானே பயன்படும். அப்படி செய்கிற ஒரு செயலை அந்த திருவாரூர் திருவிழா நேரத்தில் நான் செய்வதன் மூலம் அந்த பக்தர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, என்றென்றைக்கும் மக்களுக்கும் பயன்பாடு. இரண்டையும் சேர்த்துத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், நான் திமுகவுக்கு தலைவன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கும் முதலமைச்சர் இல்லையா என்று அவர் சொல்லுகிறார்.